நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இன்று டிசம்பர் மாதம் புதன்கிழமை 4/12/2024, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 19ஆம் நாள். இன்று நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று அதிகாலை சூரிய உதயம் 6:16. கரணன் 6 மணி முதல் 7:30 வரை. திதி இன்று பிற்பகல் 1:08 வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று மாலை 5:40 வரை பூராடம், பின்பு உத்ராடம். நாமயோகம் இன்று பிற்பகல் 2:40 வரை கண்டம், பின்பு விருத்தி. கரணம் இன்று அதிகாலை 1:14 வரை தைத்துலம், பின்பு பிற்பகல் 1:08 வரை கரசை, பின்பு வணிசை. அமிர்தாதி யோகம் இன்று காலை 6:15 வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று மாலை 5:40 வரை ரோகிணி, பின்பு மிருக சிரீசம். இன்றைய பண்டிகைகள்: திருவண்ணாமலை ஸ்ரீ அருணாச்சல நாயகர் உற்சவம் ஆரம்பம் மற்றும் காலை வெள்ளி விமானத்திலும் இரவு அதிகார நந்தி வாகனத்திலும் ஸ்ரீ அம்பாள் அன்ன வாகனத்திலும் பவனி வரும் காட்சி. இன்று வராகி தேவியை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். இன்றைய நாளின் சிறப்புகள்: கணிதம் பயில்வதற்கு சிறந்த நாள், கிணறு வெட்டுவதற்கு ஏற்ற நாள், வாகனங்கள் வாங்குவதற்கு உகந்த நாள், கால்நடைகள் வாங்குவதற்கு நல்ல நாள்.
புதன்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். புதன்கிழமையில் பிறந்தவர்கள் பல திறமைகளை தன்னுள் கொண்டவர்களாக விளங்குவார்கள். இவர்களிடம் ஒரு ரகசியத்தை கூறினால் அதை வாழ்நாள் முழுவதும் காப்பார்கள். சிறந்த அறிவாளிகளாக இருப்பார்கள். மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுவார்கள். பல துறைகளில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பார்கள். எந்நேரமும் சாந்தமாக இருப்பார்கள். எதையும் எளிதில் புரிந்து கொண்டு வேலையை சிறப்பாக முடிப்பார்கள். இளமையான தோற்றம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இனிமையாக பேசுவார்கள். சிரித்த முகத்தினர். கல்வியறிவாளன், தெய்வ பக்தி உடையவன், பிறரை மகிழ்விப்பவர்கள். நயமாகவும் விகடமாகவும் பேசி அனைவரையும் தன்பால் ஈர்க்கும் தன்மை கொண்டவர்கள். தன் காரியம் நடக்க எதையும் செய்வார்கள்.
இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். நீங்கள் தண்ணீரில் தத்தளிக்கும் போது உங்களுக்கு கயிற்றை கொடுத்து யாரோ உதவுவது போல் கனவு கண்டால் பெரிய லாபகரமான விஷயங்கள் எதிர்பார்க்காமல் நடக்கும். தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகளில் தடை விலகும் என்று பொருள். இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம். மேஷராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு உடன் பிறந்தவர்கள் மூலம் புதுவிதமான அனுபவங்கள் உண்டாகும். அரசு செயல்பாடுகளில் பொறுமையுடன் செயல்படவும். உணவு சார்ந்த விஷயங்களில் கவனம் வேண்டும்.
தவறிப்போன சில பொருட்கள் மீண்டும் கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய நபர்களின் அறிமுகம் மூலம் மாற்றமான அனுபவம் உண்டாகும். ஆராய்ச்சி பணிகளில் இருப்பவர்களுக்கு மேன்மையான சூழல் அமையும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். வெளியூர் பயணங்களால் சுப செய்தி கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மேன்மையான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்கள் மனதிற்கு நெருக்கமானவர்கள் பற்றி புரிதல் அதிகரிக்கும். எதிர்பாராத செலவுகள் மூலம் சேமிப்பு குறையக்கூடும். மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்ப்பதை குறைத்துக் கொள்வது நல்லது. ஆரோக்கிய விஷயங்களில் கவனத்துடன் இருக்கவும். ஆன்மீக பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். எண்ணங்களை வெளிப்படுத்தும் பொழுது சூழ்நிலை அறிந்து செயல்படவும். எதிர்பாராத செலவுகள் மூலம் சேமிப்பு குறையக்கூடும். தேவையில்லாத சிந்தனைகள் மூலம் குழப்பங்கள் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வாகன பழுது போன்ற வீண் செலவு ஏற்படும். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் வழியில் புரிதல் அதிகரிக்கும். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மிதுனராசி நேயர்களே, இன்று நீங்கள் பணிபுரியும் இடத்தில் புதுவிதமான கண்ணோட்டம் உருவாகும். மனதில் புதுவிதமான ஆசைகள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். கலைப்பணியில் இருப்பவர்களுக்கு பொருளாதாரம் மேம்படும். இன்சூரன்ஸ் துறையில் சாதகமான சூழ்நிலை ஏற்படும். நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். மிருகசிரிச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அக்கம் பக்கத்தாருடன் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பொருளாதாரம் மேம்படும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கடகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு உயர் பதவியில் இருப்பவர்களின் அறிமுகமும் நட்பும் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். நெருக்கடியாக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். புதிய வியாபாரம் குறித்த ஆலோசனைகள் கிடைக்கும். எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உண்டாகும். உடல் நலனில் மேன்மையான சூழல் ஏற்படும். அரசு தொடர்பான செயல்பாடுகளில் ஆதாயம் உண்டாகும். நட்பு வட்டம் விரிவடையும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு சுப செய்தி கிடைக்கப் பெறுவீர்கள். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய நபர்களின் ஆலோசனை உண்டாகும். ஆயிலம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபம் மேம்படும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். அரசு காரியங்களில் அலைச்சல்கள் ஏற்படும். புதுவிதமான கற்பனைகள் அதிகரிக்கும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் உண்டாகும். நம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். வியாபார ஒப்பந்தங்கள் சாதகமாக அமையும். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்படும். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றம் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் இளநீலம்.
கன்னிராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் லாபம் மேம்படும். ஆரோக்கியம் தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வீடு மாற்றம் தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். உயர் அதிகாரிகளிடம் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து செல்லவும். அரசு செயல்பாடுகளில் இருந்த தாமதங்கள் விலகும். பெற்றோர்களின் வழியில் உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். வெளிவட்டாரத்தில் பாராட்டு கிடைக்கும். உயர்கல்வி தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்க்கவும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு பெரியோர்களின் ஆலோசனை கிடைக்க பெறுவீர்கள். சித்திரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் தாமதங்கள் விலகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். துலாம் ராசி நேயர்களே, இன்று நீங்கள் எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றம் உண்டாகும். திட்டமிட்ட காரியங்களை எண்ணிய விதத்தில் செய்து முடிப்பீர்கள். திறமைகளை வெளிப்படுத்துவதில் சூழ்நிலையை அறிந்து செயல்படவும். உறவினர்களிடம் மனம் விட்டு பேசுவதன் மூலம் தெளிவு கிடைக்கும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றமான சூழல் அமையும். மனதிலிருந்த குழப்பங்கள் விலகும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். மறைமுக எதிர்ப்புகளை அறிந்து செயல்படுவீர்கள். திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். சித்திரை நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றம் உண்டாகும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தெளிவு காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரம் தொடங்குவது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களில் லாபம் மேம்படும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் அனுகூலமான வாய்ப்புகள் கிடைக்கும். உயரதிகாரிகளிடத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். முயற்சியில் அலைச்சலும் அனுபவமும் உண்டாகும். சமூக பணியில் இருப்பவர்களுக்கு சுபிட்சம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். வியாபார பணிகளில் லாபம் மேம்படும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் உண்டாகும். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். கேட்ட நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் அனுகூலம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்கள் கடன் சார்ந்த செயல்களில் பொறுமை வேண்டும். மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படவும். பணிமாற்றம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்களின் வருகையால் மனதளவில் சில மாற்றங்கள் ஏற்படும். வித்தியாசமான அணுகுமுறை மூலம் வியாபாரத்தில் வெற்றி பெறுவீர்கள். கடன் சார்ந்த செயல்களில் பொறுமையை காக்கவும். மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் பொறுமையாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அக்கமக்கத்தாருடன் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். மகர ராசி நேயர்களே, இன்று உங்கள் செயல்களில் பொறுமை வேண்டும். கலகலப்பான பேச்சுக்களின் மூலம் சாதகமான வாய்ப்புகள் உண்டாகும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். வெளியூர் தொடர்பான பயண சிந்தனைகள் மேம்படும்.
செயல்பாடுகளில் சுதந்திரத்தன்மை அதிகரிக்கும். வேகத்தை விட விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். நிர்வாகத்துறையில் மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படவும். வழக்கு செயல்களில் பொறுமையுடன் செயல்படவும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் பொறுமையாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களில் லாபம் மேம்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கும்பராசி நேயர்களே, இன்று உங்கள் சுபகாரிய தொடர்பான பேச்சுவார்த்தைகள் சாதகமாக அமையும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் உதவி கிடைக்கும். கல்வி பணியில் இருந்த குழப்பங்கள் குறையும். எதையும் எதிர்கொள்ளும் மன உறுதி உண்டாகும். வெளியூர் பயணங்கள் செய்வதற்கான வாய்ப்பு ஏற்படும். பயனற்ற செலவுகளை குறைத்து சேமிப்பை மேம்படுத்துவீர்கள். பெற்றோர்களின் வழியில் உதவி கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். சதயம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் குழப்பங்கள் தீரும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்களின் உதவி கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வருமான ஆதாரங்களை மேம்படுத்துவது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். வெளியூர் தொடர்பான பயணங்களில் வாய்ப்புகள் சாதகமான சூழ்நிலை காணப்படும். மறைமுக திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். வருமானத்தை மேம்படுத்துவதற்கான சூழ்நிலை அமையும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். எழுத்து சார்ந்த துறையில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் செய்கின்ற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் அனுசரித்து செல்லவும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.